பொய் நாவு, மேட்டிமையான கண்கள். இன்றைக்கு மேட்டிமையான கண்கள் எத்தனை பேருக்கு இருக்கு? ஒரு நல்ல சாரியை உடுத்திட்டா நம்முடைய பார்வையே மாறிடுது இல்லையா? நம்முடைய கீழே இருக்கிறவங்கள நம்ம எப்படி நம்ம நடத்துகிறோம்? நம்ம ஆஹ், நம்ம ஒரு வேளை வசதியில் நீங்கள் மேற் மேலே இருந்தால் வசதியில் குறைவாக இருக்கிறவங்க சர்ச்சில் பக்கத்தில் வந்து உட்காருகிறவர்களை நம்ம பார்த்து சிரிக்கிறோமா? இன்னைக்கு மேட்டுமையான இருதயம் நம்ம வாழ்க்கையில் காணப்படுமானால் இந்த வசனம் சொல்லப்பட்டது போல ஆண்டவர் நம்ம கூட இருக்க முடியாது, ஆண்டவர் நம் கூடாரத்தில் இருக்க முடியாது. அன்றைக்கு ராகேலுடைய கூடாரத்தில் ஒரு அருவருப்பு. இன்றைக்கு நம்ம இருதயத்தில் இப்படிப்பட்ட அருவருப்புகள், மேட்டிமை, பெருமை, வீண் பேச்சு, ஒரு காரியத்தை குறித்து ஒருத்தர் வந்து சொன்னாங்கன்னா அவங்களுக்கு நம்ம என்ன ஆலோசனை கொடுக்கிறோம்? நல்ல ஆலோசனை கொடுக்கிறோமா? நல்ல ஆலோசனை காரியா இருக்கிறோமா? அப்படி சொல்லிட்டாங்களா, நீங்க என்ன பண்ணுங்க, இப்படி செய்யுங்க, மாமியாரை சும்மா விடாதீங்க, நாத்தனாருக்கு பதில் பேசிருங்க, சும்மா இருந்தீங்கன்னா மேல மேல பேசுவாங்க. இப்படிப்பட்ட அறிவுரைகளை நம்ம கொடுக்கிறோமா? இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் நம்ம இருதயத்துல நம்முடைய வாழ்க்கையில இருக்கும் பொழுது ஆண்டவர் அங்க வெற்றியை கொடுக்க முடியாது. இப்படிப்பட்ட அருவருப்புகள், இப்படி நம்ம மற்ற சால்வைய சொரூபங்களெல்லாம் நம்ம வீட்டில் இல்லைனாலும் இருதயத்துல பாருங்க, இப்படிப்பட்ட அருவருப்புகள் காணப்படுமானால் ஆண்டவர் அந்த கூடாரத்தை ஆசிர்வதிக்கவே முடியாது. ஹல்லேலூயா.